உதஹியா என்ற கடமை எதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கிறது? நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற அருள்களை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை, அவர்களுடைய அந்த சுன்னாவை ஞாபகப்படுத்துவதற்காக அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்ப இந்த உதஹியா கொடுக்கிற நேரம் நாங்க என்ன எண்ணம் வச்சுக்கொள்ளணும் தெரியுமா? அந்த இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல என்ன, உங்களிடம் உள்ள தக்குவா தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அதனால நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் என்றா, இன்றைக்கு அது ஒரு ஃபேஷனா பெருமையா போயிருச்சு. வீட்டுல நாலு ஆடு, அங்க நாலு ஆடு, இங்க ஆடு, இங்க ஆடு. ஹாஜர் இவர் ஹாஜர் எத்தனை கொடுத்திருக்கிறாரு? ஒரு எட்டு ஆறு, எட்டு பத்து கொடுத்திருக்கிறார். நீங்க கொடுங்க, ஆனால் உள்ளத்துல எப்பயுமே பெருமை வந்துவிடக்கூடாது. நாலு பேர் பாராட்டணும், புகழணும், பெருமைக்கா. சில வருஷ வருஷம் கொடுப்பாங்க, எந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருந்தா எப்படியாவது கடன் வாங்கியாவது கொடுப்பாங்க. கடன் வாங்கி கொடுக்காதீங்க. கடன் அது திருப்பி கொடுக்கணும், வாஜிப். விளங்குதானே? கடன் எடுத்து திருப்பி கொடுக்கறது வாஜிப். ஆனா உதவியா வாஜிப் அல்ல, சுன்னா முவக்கதா. சுண்ணாவை செய்யறதுக்காக வேண்டி நீங்க ஒரு கடன் எடுத்து நீங்க அதுக்குள்ள ஒரு ஒரு வேளை கொடுக்காம போயிட்டு அல்லாஹ் தண்டிப்பான். ஆனா உதவியா கொடுக்காட்டி அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். விளங்குதானே? அப்ப எனவே சுன்னா முவக்கதா, பெருமைக்காக, பேருக்காக, புகழுக்காக நம்ம செய்யக்கூடாது. வருஷ வருஷம் கொடுத்துட்டோம், இந்த வருஷம் கொடுக்காட்டி என்ன நினைப்பாங்க மக்கள், என்ன நினைப்பாங்க என்று யோசிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப எனவே அது அப்படி யோசிக்க தேவையில்லை. வசதி இல்லையா? மன்கான லஹு ஸா வலம் யுதஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. யாருக்கு வசதி இருந்தும் அவர் உதவியா கொடுக்கவில்லை, அவரை நாங்கள் தொழுமிடத்தை நெருங்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. ஏனென்றால் ஒரு இந்த ஹதி உதவியா கொடுக்கறது ஒரு சுன்னா முவாக்கத, நல்ல விஷயம். வசதி இருந்தா கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். அதற்காக வேண்டி உதவியா கொடுக்காதவர் வந்து எங்கட தொழுமிடத்தை நெருங்க வேண்டாம் என்று இவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை, அதை சனத்துல பிரச்சனை இருக்குது, அதை வச்சு ஹதீஸ் லைஃப்னு சொல்றேன் அரைப்பாளர் வரிசையில. ஆனா இப்படி ஒரு போட்டு இதை சொல்லி சொல்லி பயங்காட்டிடுவாங்க. வசதி இருந்தால் நீங்க கொடுங்க, சுன்னா முவக்கதா. அப்படி கொடுக்க இல்லைன்னா உங்களுக்கு குற்றம் இல்லை, சுன்னா விட்டா குற்றம் இல்லை, ஆனா கொடுங்க. அந்த குற்ற உணர்ச்சியோட கூனி குறுகி கடன் எடுத்து எப்படியாவது கொடுத்துடணும், நான் வசதிக்காரால், மக்கள் எல்லாம் என்ன பெரிய வசதிக்காரால் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அதனால நான் எப்படியா கொடுக்கணுக்காக வேண்டி பெருமைக்காக கொடுத்து விடாதீங்க, அதுக்கு நன்மையே கிடைக்காது. அல்லாஹ் உங்களோட உள்ளங்களை தான் பார்க்குறான்.